தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பில் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக இன்று தவெகவினுடைய கட்சி தலைமை அலுவலகத்திற்கு வந்து
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களும் கூட்டணி வைக்க போகிறதா கொஞ்சம் ஒரு சில கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதா கேள்வி வருது. ரெண்டு பேரும் சேர்ந்தோம் அப்படின்னா முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நப்பாசையின் அடிப்படையில் திரு பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு ஒரு அறுபது தொகுதியும் அவங்க ஒரு கூட்டணி, அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருப்பதாக சில கட்சிகள் வந்து சொல்கிறத நம்ம செய்தி வழியாக தெரிய முடிகிறது. இந்த செய்தி என்னன்னு சொல்லி இதில் பார்க்கலாம். கேட்டால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தான் இந்த அழைப்புதல்னு சொல்கிறாங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சியும் தவெகவில் இருக்கிற விஜய் கட்சியும் ரெண்டும் கூட்டணி வைப்பதற்கான நூறு சதவீத வாய்ப்பு இருப்பதாக அறியப்படுகிறது.
அன்புமணி ராமதாஸ் அவருடைய கடிதத்தை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பில் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக இன்று தவெகவினுடைய கட்சி தலைமை அலுவலகத்திற்கு வந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கடிதத்தை இன்று வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக போராட்டத்தில் எங்கள் கட்சியின் சார்பில் கலந்து கொள்வார்கள் என்று எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம். தமிழ்நாட்டில் சமூக நீதி என்பது தந்தை பெரியார் மண், சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம்தான் சமூக நீதிக்கு முதல் முழு மூச்சியாக செயல்படக்கூடிய அமைப்பு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் சொன்னார், தலையை எண்ணுங்க, இடஒதுக்கீட்டை கொடுங்கள் என்று. விகிதாச்சார இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தான் மிக மிக அவசியமானது. ஆனால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்லுகிறார், எங்களால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிறார். இது முழு பொய். இரண்டாவது, அப்படி ஒரு நிலைப்பாட்டை தமிழக முதலமைச்சர் எடுக்கக்கூடாது. கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்தால் எனக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஒரு தவறான ஆலோசனையின் அடிப்படையில், தவறான புரிதலின் அடிப்படையில் தமிழக முதலமைச்சர் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களும், குறிப்பாக சமூக நீதியில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் எங்களுடைய அழைப்பை இன்றைக்கு விடுத்திருக்கிறோம். பதினேழாம் தேதி நடக்கக்கூடிய போராட்டம் என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமாக அது இருக்கும். இதற்கு தமிழக அரசு, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.